கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 34:19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் கேட்கிற கேள்வி ஒன்றுதான். நான் எவ்வளவோ நீதிமானாக நடக்கிறேன், ஆனால் எனக்குதான் அநேக துன்பங்கள் வருகிறது என்று. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தேவனின் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படித்தல்களுக்கும் அடங்கியிருப்பது. தேவனுக்கு புறம்பான காரியங்களை ஒன்றும் நாம் செய்யக்கூடாது. அப்படி நாம் இருப்பதினால் உலகத்தார்கள் எல்லோரும் நம்மை வெறுப்பார்கள். அவர்களுடைய அக்கிரமங்களுக்கும் தவறுகளுக்கும் நாம் ஒற்றுப்போகவில்லை என்றால் நம்மை ஒதுக்குவார்கள். அதனால் பல சவால்களை, பிரச்சனைகளை நாம் பார்க்க வேண்டியதாய் இருக்கும். இப்படி இருப்பதினால்தான் நாம் அநேக முறை சொல்வதுண்டு, நான் எவ்வளவோ நீதிமானாக இருக்கிறேன், ஆனால் எனக்குதான் அநேக துன்பங்களும் வருகிறது என்று. உலகத்தார் நம்மை வெறுக்கக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு ஏற்றவாறு பாவங்களுக்கும் பொய் சொல்லுதற்கும் அக்கிரமங்களுக்கும் குறை சொல்லுதற்கும் நாம் இணங்கக்கூடாது. நாம் தேவனுடைய பிள்ளைகள். அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். உலகதாரர்களுக்காக நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடாது. தேவனுக்கென்று வாழ வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். பாவத்தை விட்டு ஓட வேண்டும். உலகத்தார்களுக்காக தேவனை விட்டு விலகக்கூடாது. வேதத்தில் பார்க்கிறோம், யோசேப்பு நீதிமானாக இருந்தான். அவனுக்கு பாவம் செய்வதற்கு சமயம் கிடைத்தும் பாவத்தை மேற்கொள்ளாமல் தேவனுக்கு புறம்பானது என்று சொல்லி பாவத்தை விட்டு விலகியோடியவன். அப்படிப்பட்ட யோசேப்புடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்கள் இருந்தது. செய்யாத குற்றத்திற்காக சிறைக்கு கொண்டு போகப்பட்டான். ஆனாலும் கர்த்தர் அவனோடு இருந்தபடியால் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவித்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு யோசேப்பை போல நானும் நீதிமானாக இருக்கிறேன், ஆனாலும் அநேக துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்பீர்களானால், கர்த்தர் உங்களோடு நின்று உங்களுடைய எல்லா துயரங்களிலேயும் துன்பங்களிலேயும் விடுவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
நீதிமானாக இருக்கிற நாங்கள் அநேக துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நீர் எங்களை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் யோசேப்போடே இருந்தது போல எங்களுடனும் இருப்பீராக. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும், சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.